ஹை ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் மிகவும் சிறப்பான தினம். இன்னைக்கு புதிய தமிழ் வருடம் குரோதி ஆண்டு வந்து பிறந்திருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1, கலந்த சாதம். கலந்த சாதம் சொல்லுவாங்க, இந்த புளியோதரை லெமன் ரைஸ்லாம் விற்பாங்களா, கலவை சாதம், அதான் சொல்ல வராங்களா, கலவை சாதம். இருங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாம். 1 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். தமிழாண்டின் முதல் மாதம், இது வந்து சித்திரை. சரி, சீல ஆரம்பிக்குது. 1 இடமிருந்து வலம் கலந்த சாதம். இது வந்து சித்ரானம் சொல்லுவாங்கள்ல, எல்லா கலவை சாதமும், அதாவது புளியோதரை, அப்புறம் வந்து எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம் அப்படின்னு நிறைய வைப்பாங்க. இது எல்லாமே சேர்ந்தது வந்து சித்ரானம் அப்படின்வாங்க. அதான் சொல்ல வராங்க, சித்திரானம். 5 கீழிருந்து மேல் தீல முடியுது. என்னன்னு பார்க்கலாம். கத்தியால் டேஸ் கொலை செய்தான். கத்தியால் குத்தி கொலை செய்தான். குத்தி கொலை செய்தான். சில பேர் கத்தியே கொலை செய்வாங்க. சரி, கு தீ அப்படின்வாங்க. என்னன்னு பார்க்கலாம். 5 வலம் இருந்த இடம். இன்று பிறந்துள்ள புதிய தமிழாண்டின் பெயர். இப்போதாங்க சொல்லி முடித்தேன், ஒரு நிமிஷம் தான் முடிய போகுது. குரோதி வருடம் இது, குரோதி. ரோல் ஆரம்பிக்குது. 4 மேலிருந்து கீழ். ரோஜா ஆங்கிலத்தில், ரோஜா ஆங்கிலத்தில் ரோஸ். இங்கே ரைஸ்ன்னு இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். அரிசி ஆங்கிலத்தில் ரைஸ் தானாகவே பொருந்தி வந்திருக்குது. 6 கீழ் இருந்து மேல் எண்ணில் முடியுது. என்னென்னு பார்க்கலாம். சிங்கம் ஆங்கிலத்தில், சிங்கம் ஆங்கிலத்தில் வந்து லயன் தான், லயன். அடுத்தது வந்து 6 இடமிருந்து வலம் லேல ஆரம்பிக்குது. 100 1000 என்பது முற்று பெறவில்லை. 100 1000னா லட்சம்ங்க, அது முற்று பெறலையா. அப்போ ல இட் ச இம் வந்து போட கட்டம் கொடுக்கல, அதான் முற்று பெறாமல் இருக்கிறது. 7 கீழ் இருந்து மேல் சம்முன்னு இருக்குது. அந்த சம் என்ன சம்? 100. 100க்கு வந்து சேல ஆரம்பிச்சு இம்ல முடியுது, சதம். 3 இடம் இருந்து வலம் தேல ஆரம்பிக்குது. இந்த மரம் தோப்பாகாது, தனி மரம் தோப்பாகாதுப்பா. சரி, அப்படி இங்கே போயிடலாமா? 2 மேலிருந்து கீழ். சோகராகம்.
சோக ராகம். சரி, என்ன சொல்ல வராங்க? ராகத்தோட பேர் கேட்குறாங்களா, இல்லைனா வந்து ஏதாவது சொல்ல வராங்களா? சோக கீதம் அந்த மாதிரி சொல்ல வராங்களா? 3 எழுத்தில் போடணும். ஓகே, எங்கள் ராகம் பேர் தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதையும் பார்த்துடலாம். 2 வலம் இருந்த இடம். டேஸ்லேயே கிள்ளி எறிய வேண்டும். முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். முளை. சரி, அப்போது வந்து 2 மேலிருந்து கீழ் சோக ராகம். இது வந்து முகாரி. முகாரியின் ஒரு அழுகுனி ராகம் இருக்கிறது. அதாவது அதை சோகத்தை காட்டக்கூடிய ஒரு ராகம் இது. சரியா? ஆனால் நம்ம ஞானிகள்லாம் இருக்கிறாங்க, இளையராஜா மாதிரி இசைஞானி, அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த சோக ராகத்தை கூட வந்து சந்தோஷ மெட்டுக்களாக போட்டிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து படிச்சிருக்கிறேன். சரியா? ஸோ முகாரி என்பது சோக ராகம். சரி, இன்றைக்கி புத்தாண்டு, இன்றைக்கி அப்படி சந்தோஷமாக கொடுக்க வேணாமா? இது என்னது முகாரி, அப்புறம் வந்து குத்தி கொலை செய்தான், இந்த மாதிரி ஒரு சோகமான இதாகவே கொடுத்துருக்காங்க. சரிங்க, பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. 8 இடம் இருந்து வலம் ரீல முடியுது. மலை, மலை வந்து கிரி. அடுத்தது வந்து 12 கீழே இருந்து மேல் பார்க்கலாம். காவலர் உடை நிறம். காவலர் உடை நிறம் வந்து காக்கி. காக்கி. 12 இடமிருந்து வலம் கால் ஆரம்பிக்குது. 4 சக்கர சொகுசு வாகனம் ஆங்கிலத்தில் கார். சரி, 21 கீழே இருந்து மேல் இருள முடியுது. இன்று பிறந்த நாள் கொண்டாடப்படும் இவர் சட்டமேதை என்று அழைக்கப்பட்டவர். நமது இந்திய சட்டத்தை வந்து தொகுத்தவர், இந்தியன் பினல் கோடெல்லாம் வந்து ஃபார்ம் பண்ணவர் பிரிட்டிஷ்காரன் போனதுக்கப்புறம் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அம்பேத்கர். 21 வலம் இருந்த இடம் ஆல ஆரம்பிக்குது. பாதுகாப்பு பயத்திற்கு எதிரான சொல். பயத்திற்கு எதிரான சொல் பாதுகாப்பை குறிக்குமாப்பா. பாதுகாப்பு பயத்திற்கு எதிரான சொல் ரெண்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆல ஆரம்பிக்கிறது வந்து பாதுகாப்பை குறிக்கக்கூடிய சொல் என்னது? 4 எழுத்து. இருங்க, இது பார்த்துடலாமா? 19 மேலிருந்து கீழ். ஆடு டேஸ் பே. இது என்னப்பா அது முற்று பெறாத மாதிரி இருக்குது. ஆடு, ஆடு என்ன பண்ணும்? பேபேன்னு கத்தும்னு சொல்கிறாங்களா? மேன்னு தானே கத்தும், அது கூட பேன்னு கத்தாதே. ஆடு. ஆனால் இது ஏற்கனவே கேட்டிருக்காங்கங்க. கொஞ்சம் இருங்க இருங்க, இதே கேள்வி இப்படியே வந்திருக்குது, ரிப்பீட் தான் இருக்குது. நான் கூட ஏதோ கிண்டல் பண்ணியிருக்கிறேன் முன்னாடி. ஆடு பாம்பே. ஓகே, அதை தான் கன்ஃபியூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. ஸோ அது பாம். சரி, இப்போ வந்து ஆ இம்னு இருக்குது. 21 பாதுகாப்பு பயத்திற்கு எதிரான சொல். இது வந்து அரணம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை இருக்குது.
அரணம். அரண் கேள்விப்பட்டிருப்போம்ல. அரண்னா என்ன? பாதுகாப்பு, கவசம். அரணம்ங்கிறது வந்து கவசத்திற்கான அந்த பொருள் தான் வந்து அரணம். கவசத்தை கவசமாக இருக்கக்கூடிய பொருள் தான் வந்து அரணம். ஸோ அரண், அரணம், இது பாதுகாப்பு. அரணம் என்பது பயத்திற்கு எதிரான சொல்லும் அதுதான் அரணம். 18 வலம் இருந்த இடம் பேன்னு ஆரம்பிக்குது. அது என்னன்னு சொல்கிறாங்க பார்க்கலாம். மகன், மகளின் பெண். இவங்க வந்து பேத்தி, பேத்தி. 20 பேர்லாமா? 20 இடம் இருந்து வலம். இரங்கற்பாட்டு. ஏங்க சித்திரை முதல் நாள் ஒரு சந்தோஷமான விஷயம் கேட்க வேணாமா? முகாரின்னு இங்கே கொடுத்துட்டாங்க. சரியா? சோகத்திற்கான ராகம். இங்கே வந்து இரங்கற்பாட்டுன்னு கேட்டிருக்காங்க. ஏதாவது சந்தோஷ பாட்டு அப்படின்னு தான் கேட்க வேண்டியதானங்க. சந்தோஷத்துக்கான ராகம், மகிழ்ச்சிக்கான ராகம் அப்படின்ட்டு. சரி விடுங்க, இன்றைக்கி என்னவோ அவங்க ரொம்ப சோகத்தை புழிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இரங்கற்பாட்டுக்கு என்ன போடலாம்? என்ன வேணால் போடலாம். இங்கே என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். 20 கீழிருந்து மேல் பார்க்கலாம். சென்று விட்ட தமிழ் ஆண்டின் பெயர். ஓகே, சென்று விட்ட தமிழ் ஆண்டின் பெயர் வந்து சோபகிருது வருடம். போன வருஷம் வந்து அதை போட்டுறேன். சோ ப கிருது, கீருது, சோபகிருது. சோல் ஆரம்பிக்குது. 15 மேலிருந்து கீழேயும் பார்த்துடலாம். 4 பக்கமும் சமமாக இருக்கும் வடிவம். 4 பக்கம் சமமாக இருந்துச்சுன்னா அது வந்து சதுரம், சதுரம். அப்புறம் வந்து சோ இம்னு இருக்குது. இரங்கற்பாட்டு, இரங்கற்பாட்டுன்னு சொல்லலாம். சோக கீதம் போட்டுடலாமா? சோல ஆரம்பிச்சு முடியணும். சோக கானம், சோக கீதம், சோக கீதம் போடுறேன். 17 வலமிருந்த இடம் தூ இருக்குது. என்னன்னு பார்க்கலாம். இருமல் சளிக்கு உகந்த கீரை, சளிக்கு உகந்த கீரை. இது வந்து எனக்கு தேவைப்படுது இப்போ. தூதுவளை, தூதுவளை. சரியா? நேற்று கூட வந்து என்னுடைய அன்பிற்குரிய நேயர் ஒருத்தங்க வந்து தூதுவளை ரசம் வச்சு குடிங்க சரியாயிரும் அப்படின்னாங்க. இருமல் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணணும் அதை. தூதுவளை. 10 மேலிருந்து கீழ். போர்வெல் தமிழில் டேஸ் கிணறு. போர்வெல் என்பது ஆழ்துளை கிணறு. ஸோ ஆழ்துளை கிணறு. இழ்தூன்னு இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். 13 வலம் இருந்த இடம். துதி ஆசி, துதி ஆசி. இது வந்து வாழ்த்து போட்டுடலாமா? துதி ஆசி ரெண்டுத்தையும் குறிக்கக்கூடிய வார்த்தை வாழ்த்து. அப்படியே 13 கீழ் இருந்து மேல் பார்க்கலாம். வாழ ஆரம்பிக்குது. டேஸ் 4 டேஸ் கொண்டது ஒரு வாரம், ஒரு மாதம். 4 வாரம் கொண்டது ஒரு மாதம். ஸோ வா இருக்குது, வாரம் போட்டுடலாம்.
ஆரன் வந்துருச்சு. 10 இடமிருந்து வலம். தொடக்கம், தொடக்கம் வந்து ஆரம்பம், தொடக்கம் ஆரம்பம். அடுத்தது வந்து 11 மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. முக்கணிகளில் இரண்டாவது, முக்கணிகளில் இரண்டாவது பலா, மா பலா வாழை வா. சரி, அப்படியே 14 இடமிருந்து வலம் லான்னு ஆரம்பிக்குது. வழக்கறிஞர் ஆங்கிலத்தில், வழக்கறிஞர் ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்? லாயர். எம்னு இருக்குது. 16 கீழிருந்து மேல். வெற்றி வேறொரு வடமொழி சொல், வடமொழி சொல் வெற்றிக்கு வந்து ஜெயம் தாங்க. இது கிட்டத்தட்ட தமிழ் வார்த்தை மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து ஜெயம்ங்கிறது வடமொழி சொல் அப்படின்னா வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஜெயம்ங்கிறது தமிழ் வார்த்தைப்பா அப்படின்வாங்க. இல்லை, அது நிஜமே வந்து ஜெய் ஜெய் ஹோ அப்படின்னு சாங்லாம் வந்து கேட்டிருப்பீங்க, ஹிந்தி பாட்டு. ஜெய்னா வந்து வெற்றி அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்குமே, வடமொழி சொல் அது. சரி, அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. க்ளோஸ்அப் காட்டுறேன், ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வாரமலர் எங்கப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதையும் அப்லோட் பண்ணிடுறேன். சரியா? சரி, இன்று என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த நாள், இந்த வருடம் எல்லாம் உங்களுக்கு ஒரு இனிமையான வருடமாகவும் நாளாகவும் அமைய, நாட்களாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.